ஹாய், ஹலோ, வணக்கம் நேயர்களே. நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் ஸ்ப்ரிங் வெதரில் நியூ ஜெர்சி வந்து எப்படி இருக்குன்னு கார் டிரைவ்லேயே போயிட்டே பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம போக போகிற இடம் பார்த்திங்கன்னா, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற மான்கோமரி அப்படின்ற ஒரு ஊர் தான். அங்கே இருக்கிற லைப்ரரியிலேருந்து எங்கள் ஊர் ஹை ஸ்கூலுக்கு ஒரு ரவுண்ட் ட்ரிப் போயிட்டு பார்க்கலாம். வழியில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே வரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸ்ப்ரிங் நியூ ஜெர்சி அப்படியே அந்த பச்சை கமலம் விரித்த அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இருக்கும். சான்ஸே இருக்காது, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் ஹியூஸ் வந்து இருக்கும். ஃபால் கலரில் எப்படி ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி எல்லோ, ஆரஞ்சு, ரெட் அந்த மாதிரி இருக்குமோ, ஸ்ப்ரிங்கில் பார்த்திங்கன்னா க்ரீன்லேயே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் க்ரீன் வந்து நம்ம பார்க்கலாம். அப்படி ஒரு மாதிரி எல்லோயிஷ் க்ரீன், அப்புறம் வந்து பச் அந்த கிளிப்பச்சை கலர்னு சொல்லுவோம்ல அது, அப்புறம் டார்க் க்ரீன், அப்புறம் பிங்க் கலர் நிறையா வந்து மரத்துலலாம் ப இலை வர்றதுக்கு முன்னாடி பூ பூக்கும். ஸோ அது வந்து இங்கே ஸ்ப்ரிங், அதாவது வசந்த காலம்ன்றதுக்கு வந்து எக்ஸாக்டாக வந்து இப்படி தான் வசந்த காலம் இருக்குன்றது வந்து ஆக்சுவலாக நான் அமெரிக்காவில் வந்த பிறகு நான் வியப்பாக பார்த்துருக்கேன். ஓகே, சிக்னல் போட்டாங்க, நம்ம நிப்பாட்டுவோம். இந்த சிக்னல் டிலேட் க்ரீன் அப்படின்னு போட்டுப்பாங்க. டிலேட் க்ரீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் கழித்து தான் வந்து நமக்கு சிக்னல் வரும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்கணும். ஸோ அப்படி காத்துட்டு இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற எய்த்தாப்பில் வண்டி வருது இல்லையா, நமக்கு வந்து லெஃப்ட் ஏரோ க்ரீன் இல்லை. ஸோ நம்ம ஈல்டு கொடுத்துட்டு தான் போகணும். ஸோ ஆப்போசிட்டில் வர வண்டி போன பிறகு எந்த வண்டியும் வரலன்னா தான் நம்ம வந்து டேர்ன் பண்ணி லெஃப்ட் டர்ன் வந்து பண்ணணும். ஸோ இப்போ வந்து அந்த டேர்ன் பண்ணோன்னா இந்த ரோடு பார்த்திங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து அந்த லைப்ரரியிலேருந்து இந்த ரோடு வந்து ரொம்ப ஹைட்டில் இருக்குது. நமக்கு இங்கே இப்போ பார்க்கும்போது தெரியல, பட் அங்கே லைப்ரரியிலேருந்து பார்த்திங்கன்னா இது வந்து பயங்கர ஆல் ஆல்டிடியூடில் வந்து இருக்கும். ஸோ இந்த சீசனை விட ஃபால் சீசன் இங்கே வந்து செம்மையாக இருக்கும். அங்கே லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்கும்போது இங்கே இருக்க அந்த லேண்ட்ஸ்கேப் டிசைன் வந்து அருமையாக இருக்கும். பாருங்கள், அப்படியே எவ்வளோ ஏற்ற இறக்கமாக வந்து லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணியிருக்காங்கன்னு. இது ஜஸ்ட்டு உண்மையிலேயே இப்படி மலையாக இருந் இருந்ததா இல்லை இவங்க வந்து லேண்ட்ஸ்கேப்பிங்காக இப்படி ரோடெல்லாம் வந்து ஏற்ற இறக்கமாக பண்ணுவாங்களான்னு தெரியல. பட் பாருங்கள் ரெண்டு சைடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இந்த இடம் வரும்போது எனக்கு வந்து நாங்கள் சுருளி சின்னமனூர் அந்த சைட்லாம் வந்து சின்ன பிள்ளையில போயிருக்கோம். ஸோ நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு சைடு வந்து புளிய மரம், ரெண்டு சைடு வந்து ஒரு ஆரஞ்சு கலர் பூ பூக்கிற மரம், இதெல்லாம் வச்சு ஒரு கேனப்பி மாதிரி க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரெண்டுமே வந்து ஒட்டி அந்த ரோடு வந்து அப்படி நல்ல ஷேடில் கலர்ஃபுல்லான ஒரு ஏரியாவில் போகும். ஸோ எனக்கு இந்த இடத்துல வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். பட் இங்கே அமெரிக்காலாம் அப்படி கேனப்பி க்ரியேட் பண்ண மாதிரிலாம் நான் பார்த்ததில்ல. பட் ரெண்டு சைடும் வந்து அழகாக ரோட் ரோட் சைடு மரம் வச்சுருப்பாங்க. பட் ரெண்டு மரமும் ஒட்டி இருக்கிற மாதிரி வச்சதே கிடையாது. அது நம்ம ஊரில் தான் எனக்கு தெரிஞ்ச ஸ்பெஷலாக நான் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அமெரிக்காவில் வந்து ஸ்கூல் பஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் நம்ம ஊரில் அரைப்படி லாரிலாம் இருக்கும்ல, அதே மாதிரி வருது பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு, இப்போ வந்து பழகிடுச்சு. இந்த ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ்கேப் மரமும் செடியும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் வெரைட்டிஸ், அப்புறம் அந்த லீஃப் ஸ்ட்ரக்சர் இருக்க மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது ச்சே எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு ஒரு ரோடு, பட் அதில் வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் வர மாதிரி வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது ஒரே ரோடு தான், பட் நம்ம வந்து ஊருக்கு பக்கத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா இப்போலாம் வந்து ஃபிஃப்டி மைல்ஸ் பெர் ஹவரில் வந்து வந்துட்டுருக்கோம். பட் ஊருக்கு பக்கத்தில் வந்தோடனே பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவாக டக்குன்னு மாறிடுது. ரைட் சைடு வருது இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபயர் ஸ்டேஷன். இப்போ வர சர்ச் பார்த்தா கேமராவில் அந்தளவுக்கு கேப்சர் பண்ண முடியல, பட் நேரில் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல ஐகானிக் ஸ்பேஸ், பழைய சர்ச்சாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா வந்து நேர்த்தியாக இருக்குது பார்க்கவே. பட் என்ன, அந்த கரண்ட் கம்பிலாம் அதுக்கு முன்னாடி இருக்கிறது தான் அதோட அழகே வந்து கெடுக்குதுன்னு நினைக்கிறேன். எனிவே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஊர் எல்லையை வந்து தாண்டியாச்சு. உடனே வந்து ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி மைல்ஸ் பெர் ஹவர் அந்த இது வந்து ஸ்பீடு வந்து வந்துடுது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒன் மைலில் வந்து பெல்மேட் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கும். அங்கே வந்து சான்ஸே இல்லை. அங்கே வந்து ரெட் பட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ட்ரீ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பிங்க் கலர் ஃப்ளவர் வந்து பூத்துருக்கும். அது வந்து ரெண்டு சைடும் வச்சுருக்காங்க. சொல்லப்போனால் ரைட் சைடு தான் நிறையா இருக்குது. அது வந்து எவ்ரி டைம் இந்த இடம் கிராஸ் பண்ணும்போது ஐயோ இவ்வளோ அருமையாக வந்து இருக்கீங்க. நான் இதே நம்ம ஊராக இருந்தால் நம்ம சைடில் நிப்பாட்டி ஃபோட்டோலாம் எடுக்கலாம். பட் பட் இங்கே வந்து சைடில் நிப்பாட்டி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் சான்ஸ் இல்லை. எனிவே அந்த ஊர் வந்துட்டோம். இந்த ரைட் சைட்லாம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வந்துருக்கு. அதே மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாக நிறைய வந்து லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தான் இருக்குது. இது வந்து சொல்லப்போனால் ஸ்கூல் ஜோன் சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு நிறையா நம்ம ஊர் ஆளுக தான் வந்து நிறைய இங்கே வந்து வீ வாடகைக்கு புது வீடு வாங்கிலாம் வந்து இருக்காங்க. ஏய், நான் சொன்ன இடம் வந்துருச்சு. இதுதான் அந்த இடம், பெல்மேடுன்னு சொன்னேன் இல்லையா. சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா ரோடு வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து பிங்க் கலர் ஃப்ளவர் வந்து கவர் பண்ணி அப்படியே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த இடத்துல ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும். என்ன சிக்னல் போட்டாங்க, கிளம்பி தான் ஆகணும்.
हर शाम सवेरे लिए आंखों में सपने, ना है रुकना थमना, करूँ सबको अपना, लेके दिल में उमंगे, हर पल कर लूँ अपना, नहीं मेरे जैसा कोई, सब कुछ मुझसे रोशन, बने नहीं राहें चलूँ मैं जहाँ से, एक नई शुरुआत होके बेपरवाह पर परवाह, चली मैं चली मैं, हाँ सबको छोड़ सारे जहाँ से आगे से आगे, होके बेपरवाह, चली मैं चली मैं, हाँ सबको छोड़ सारे जहाँ से आगे से आगे, होके बेपरवाह।
இப்போ லெஃப்ட் சைடு அழகாக செரி பிளாசம் பூவெல்லாம் வச்சு நிறைய ட்ரீ வரிசையாக இருக்குது பாருங்கள். இது வந்து இப்போ ஒரு பார்க்கு மாதிரி தானே பார்க்க தெரியுது. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து கல்லறை. இறந்து மண்ணுக்குள்ளே போனாலும் இங்கே ஒரு நல்ல லேண்ட்ஸ்கேப்பான ஏரியாவில் தான் இருக்கணுன்ற மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே சொல்லணுன்னா பாராட்ட வேண்டிய விஷயந்தான். இந்த சிக்னலை தாண்டினோடனே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் ஹலால் மீட் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மட்டன் எல்லாமே சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி டெண்டராக இருக்கும். டெக்ஸஸ்லேருந்து வருதுன்னு சொன்னாங்க ஒரு தடவை. நமக்கு சிக்கன் கபாப் இதெல்லாம் வந்து சூடாக வந்து போட்டே தருவாங்க. நாங்கள் முன்னாடியே வந்து ஆர்டர் பண்ணிடுவோம். ஸோ இங்கே வந்து ரிட்டர்ன் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ணிட்டு போகிற மாதிரிலாம் பிளான் பண்ணுவோம் சில நேரம். ரைட் சைடில் பார்த்திங்கன்னா நிறையா வந்து பார்க்கில் இருக்கிற மாதிரி சர்க்கிள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இங்கே வந்து தனி வீட்டு வச்சுருக்கவங்களே வந்து அவங்க ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிருவாங்க. ஸோ அவங்களோட குழந்தைங்கள்லாம் வந்து பார்க் போகணுன்ற அவசியமே இல்லை, கார்டன்லேயே போய் வந்து விளையாண்டுக்கலாம். அதுக்கடுத்து இன்னும் நிறையா வந்து ஷாப்பிங் பிளேசஸ் தான் இங்கே இருக்குது. அமெரிக்காவில் மூக்குத்தி போடுறதுக்கெலாம் இடம் இருக்குதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியாது. ஃபஸ்ட் டைமாக ஷோபி எக்ஸ்ப்ளோர் பண்ணி சொன்னால் அவளுக்கு இங்கே தான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து மூக்குத்தி போட்டோம்.
போராட வாயினையே தீராத போர் முனையே என்னாலும் என் துணையே நீ வா.
சாயாத நேர்குரலால் சாய்த்திட்ட பேரழையே, பெண்ணே என் அழகே நீ வா.
ஹை ஸ்கூல் பக்கத்தில் நம்ம இப்போ வந்தாச்சு. ஹை ஸ்கூலை சுற்றியுமே வந்து செரி பிளாசம் ட்ரீ வந்து ஒரு சைடு ரோடில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அங்கே சுற்றி இருக்கிற வீடுகள் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா மேக்னோலியா ஃப்ளவர்ஸ் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த ஏரியாவே வந்து ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். நீங்களும் வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
காதல் கொண்ட காரணத்தாலே காதில் பூக்கள் வைப்பதுமில்லை, ஆசை என்ற காரணத்தாலே பேச மறுப்பேனே. நடந்தாலே நதி என்பார், நான் உன்னில் வற்றுவதில்லை, நாம் என்றும் நாமாய் வாழலாம்.
அப்படியே ஹை ஸ்கூலை சுற்றி இருக்கிற ரெசிடென்ஷியல் ஏரியாலாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குயிக்காக வந்து டூர் பார்க்கலாம். வாங்க அதையும் பார்ப்போம்.
Hoy ella no llora por un bobo más. Eso ha quedado atrás. Hoy se pone la y se lo va. No vuelve nunca más. Ese cabrón que la acabó, ya la perdió, le valió. Ella no va a regresar. Y aunque la tire día y noche, ahora ella sale sola a bailar. Porque la baby hoy se pone fancy. Ya lágrimas no va a derramar. Baby, si le tira no le va a contestar. Está de plata, ya no está más despechada. Fancy, hoy se va a quedar hasta que el sol salga. Ah, la, la, ah, la, la, la. Y hoy se va a quedar hasta que el sol salga. Ah, la, la, ah, la, la, la. Y hoy se va a quedar hasta que el sol salga. Hoy ha cambiado el llanto por risas. No llorar nunca más. Hoy se pone la milicia en la calle. Pa'lante, ya no va pa' atrás. Ese cabrón que la acabó, ya la perdió, le valió. Ella no va a regresar. Y aunque la tire día y noche, ahora ella sale sola a bailar. Porque la baby hoy se pone fancy. Ya lágrimas no va a derramar. Baby, si le tira no le va a contestar. Está de plata, ya no está más despechada. Fancy, hoy se va a quedar hasta que el sol salga.
ஸ்ப்ரிங் கலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக பியூட்டிஃபுல்லாக ஒரு கப்புள் ஆஃப் வீக்ஸ் வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் மாதிரி ஃபுல்லாக க்ரீனரி ஆயிரும். பட் நிறையா ட்ரீ வந்து கலர் ரெட்டாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரிங்கில் பார்க்குற மாதிரி அடுத்து சம்மரில் வந்து இருக்காது. ஸோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருங்க.
Take a minute, let's mismanage our time. It's getting hot up in here, but I'm focused, your mind. There's only one thing, baby, that I really need to know. Down, up, up, down, come on, baby, let's go. You were worried about him, don't know where that he's been. You know I'll be your friend, turn it up again. Baby, I'm on your side, no, you can't let it slide. Take him off of your mind and let's take a ride. Got me feeling some type of way. I know you must feel it too. I, I'm here to stay. Okay, okay. Got me feeling some type of way. I know you must feel it too. I, I'm here to stay. Okay, okay. Okay, okay. There's only one thing that you know that you need. He's on your mind, but he's nothing to me. Don't be haunted.
இதை முடித்தோடனே எனக்கு தெரிஞ்சு வந்து உங்களுக்கு ஒரு அளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும், எப்படி நியூ ஜெர்சி வந்து எப்படி வந்து ஸ்ப்ரிங் ஆரம்பிக்கும்போது பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. என்னோட சேர்ந்து நீங்கள் வந்து இந்த கார் டூரை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் உதயா.
Baby, I'm on your